கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நாம் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமா விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே, என்னையும் அவ்வித பாத்திரமா வானைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. உம்முடைய கரங்களிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தான் எங்களுடைய குயவன், நாங்கள் களிமண்ணாக இருக்கிறோம் ஐயா. நீர் எங்களை வனைந்து உருவாக்கக்கூடிய நல்ல தெய்வம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம வாசிப்பதற்காக சங்கீதம் 48:14, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனிங்கள். தேவன் நம்மை மரண பரியந்தமும் நடத்துவார் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம்.
ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பூமியில் வாழ்கிறதுக்குன்னு ஒரு காலத்தை தேவன் நியமிச்சிருக்கிறார். அந்த காலம் முடியும் போது நம்முடைய மரணம் நம்மை பற்றி கொள்ளும். அந்த மரணம் வரைக்கும் தெய்வம் நமக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். சங்கீதக்காரன் தாவீது 23ஆம் சங்கீதத்தில் 3-4 அவர் சொல்கிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாம நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துவார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த பூமியில் வாழும்போது பல நேரங்களில் மரணத்துக்கு ஏதுவான போராட்டங்கள் வரும். சில நேரம் நம்ம போகிற பாதை மரணம் வந்து விடுமோ என்கிற பயமும் அச்சமும் நம்மை மிகவும் வேதனைப்படுத்தும். சில நேரங்களில் நமக்கு இருக்கிற சரீர சூழ்நிலை, சரீர பலவீனங்களை நம்ம நினச்சி பார்க்கும்போது நான் இனி உயிரோடு இருக்க மாட்டேனோ என்கிற ஒரு பயம் நம்மளை நிறைய நேரங்களில் பிடித்து கொள்ளுகிறது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் நம்மளை மரண இருளின் பள்ளத்தாக்கில் கூட அருமையாக நடத்துவார். நம்ம அதனால் ஒருபோதும் பயப்பட வேண்டியதே இல்லை. அவர் நம்மளை ஆச்சரியமாக நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா சங்கீதம் 22 3-4 சொல்லுகிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாக இருக்கிற தேவரீர் பரிசுத்தர், உங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். கர்த்தரை மாத்திரம் நம்ம நம்பி இருந்தால் நம்மளை அருமையாக அவர் நடத்துவார். உங்களை வெட்கப்பட விட மாட்டார். மரண இருள் வரலாம், வியாதியின் கொடுமைகள் வரலாம், தரித்திரங்கள், ஏழ்மைகள், பலவிதமான துன்பங்கள் இந்த உலகத்தில் வந்தாலும் அதன் நடுவில் எல்லாம் தேவன் நம்ம கூடவே இருந்து ஆச்சரியமாக நடத்துவார். மரண பரியந்தம் நடத்துவார், ஒன்றும் குறைப்படாது. அதனால் இந்த நாளில் நீங்கள் பயந்து நான் எப்படி என் வாழ்க்கை ஆகப்போகுது, என் எதிர்காலம் எப்படி ஆகப்போகுது, என் பிள்ளைகளுடைய காரியம் எப்படி ஆகப்போகுது, என்னுடைய படிப்பு எப்படி ஆகப்போகுது, பயப்பட வேண்டியதில்லை. மரண பரியந்தமும் தெய்வம் நம்மை நடத்த உத்தரவாதம் பண்ணுறாரு. அவரை பிடித்து கொள்ளுங்க, ஒத்தாசை செய்வார். நல்ல பிதாவே, மரண பரியந்தமும் நீர் எங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறதுக்காக நன்றி. அப்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.